வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஏஎல்பி ஆசான் ஞானகுரு ஞானத்தந்தை திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் பிச்சை மலர்விழி. நான் பாண்டிச்சேரியில் இருக்கேன் ஐயா. நான் எப்படி இந்த ஏஎல்பி ஜோதிடத்தில் சேர்ந்தேன்னா, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஐயாவோட பேட்டியை பிகை நோட்ஸில் பார்த்தேன். அரை மணி நேரம் பேசியிருந்தாங்க. அவங்க பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக அழகாக சிம்பிளாக எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு அழகாக சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு ஒரு குடும்பத்துலேயும் அனைவரும் ஜோதிடம் படிக்கணும், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒருத்தர் படிக்கணுன்றது ஐயா ஆணித்தரமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் எதுக்கு அவங்க சொல்கிறாங்கன்னா, அதை நான் நான் அவங்கள அவங்களே அறிஞ்சிக்கிட்டு அவங்க குடும்பத்துக்கு ஏற்பட போகிற வி விளைவுகளை முன்னே தெரிந்து அதிலிருந்து நம்மளை தற்காத்து கொண்டு நம்ம நலமுடன் வாழ்வதற்காக தான் ஐயா அதை சொல்லியிருக்காங்க. ஜோதிடம் என்ற மகா சமுத்திரத்தில் அரிய ஏஎல்பி என்ற அரிய வகை முத்து ஐயா கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த முத்தை அவர் கண்டுபிடிச்சி அவர் வைத்துக்கொள்ளல் அனைவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்குறாரு அவர். ஏன்னா எல்லாரும் இந்த மனித குலம், இந்த மனித இனம் அனைவரும் நல்லா இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக அக் ஐயா வந்து பெரிய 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 சாதனையை பண்ணியிருக்காரு. என் அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு மனிதர்களும் அனைவரும் ஐயாவுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஐயா மட்டும் அதை வச்சு இல்லாத தனக்கு தானே அவர் வைத்துக்கொள்ளாத அனைவருக்கும் இது கிடைக்கணுன்ற அந்த எண்ணத்துக்கோசம் ஐயாவுக்கு ஐயா உங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப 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 நன்றிங்க ஐயா. நான் வந்து இந்த ஏஎல்பி கிளாஸ்க்கு வந்துட்டு எப்படி வந்தேன்னா, ஒரு நாள் வந்து ராஜேஷ் ஐயா பேசிகிட்டு இருந்தாங்க, ஏஎல்பி ஏஎல்பி பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அது கீழே வந்து ஒரு மெசேஜ் வந்தது, நீங்கள் ஜோதிட பற்க கற்க விருப்பமாக இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் என்னோடய மெசேஜ் என் நம்பர் அனுப்பி மெயில் பண்ணியிருந்தேன். அப்போ ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஐயா நீங்கள் படிக்க விருப்பமா? ஆமாம், எனக்கு படிக்கிறதுக்கு விருப்பம்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் நாளைக்கே கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோன்னாங்க. நாளைக்கே அப்படியுமே இல்லை, நீங்கள் படிச்சுக்கலாம், நீங்கள் ஜாயின் பண்ணிவிடுங்கன்னு எனக்கு வந்து தைரியம் கொடுத்தாங்க ஆஃபீஸில். சரின்னு சொல்லி நான் ஜாயின் பண்ணிட்டேங்க. அப்போது வந்து ஒவ்வொரு ஒரு கிளாஸும் மிஸ் பண்ணாத எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணியிருந்தேன் அட்டன் பண்ணேங்கய்யா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் எங்களுக்கு பக்குவமாக எல்லா விஷயத்தையும் புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி ஒரே ஒரு வரி பதில் போட்டு பெரிய விஷயமா ஆக்காத சிம்பிளாக சிம்பிளிஃபையாக பண்ணி கொடுத்துருக்கீங்க ஐயா. சிம்பிளாக ஒரே வரியில் ஒரு பதில், ஒரே வரியில் பிரச்சனையை தீ தீர்த்து வைக்கிறீங்க. அதுன்றப்ப ரொம்ப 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 யூஸ்ஃபுல், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது எங்களுக்கு படிக்கிறதுக்கு. எப்படா நாளைக்கு காலைல கிளாஸ் வரும், எப்படா நாளைக்கு காலைல கிளாஸ் வரும் அப்படின்ற மாதிரி ஆவலாக டெய்லி டெய்லி ஆவலாக வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுறது ஒரு உத்வேகமாக எனக்கு ஒரு பூஸ்டராக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும் அவ் அவ்வளோ அழகாக கிளாஸ் எடுத்தாங்க. எங்களுக்கு புரிகிற அளவுக்கு, புரியலனா கூட திருப்பி நம்ம கேட்டால் கூட திருப்பி அதை எத்தனை தடவை கேட்டாலும் மாணவர்கள் கேட்குற கேள்விக்கு ஒவ்வொரு தடவையும் அவங்க வந்து சலிக்காமல் பதில் சொன்னாங்க. எங்களுக்கு கிளாஸ் மட்டும் எடு கூ எடுக்காமல் கூடுதலாக எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு கோச்சு போட்டு பயிற்சியாளர் போட்டு என்ன என்னென்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்கன்றதை திருப்பி கூடுதலாக எங்களுக்காக எங்களை மேலே அக் அக்கறை செலுத்தி நாங்கள் இன் எங்களுக்கு தேவையான கொஸ்டின்ஸு கேள்விக்கு பதில் சொல்லி எங்களை வந்து தெளிவுபடுத்தி இன்னும் நல்லா புரிய வச்சாங்க. எப்போ எந்த கேள்வி கேட்டாலும் எங்களுக்கு இது புரியலையா அப்படின்னு கேட்டாலும் எங்கள் கோச் வந்து திரு செந்தில்குமார் ஐயா அவர்கள் வந்து எடுத்து சொல்வார், இப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும். நானும் இப்போ என் குடும்பத்துக்கு பார்த்துட்டு என் குடும்ப நன் என் குடும்ப சூழல் இருக்கிறது மட்டும் என் வட்டத்தில் மட்டும் இருக்குன்னு முதல்ல பார்க்க ஆரம்பித்து அவங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன் ஐயா. ஏன்னா வெளி இதை முடிச்சுட்டு தான் வெளியே பார்க்கணும். முதல்ல நம்ம ஃபேமிலிக்கு சொல்லி அதில் வந்து ஒரு திருப்தி சந்தோஷம் ஏற்பட்ட பிறகு தான் வெளியே சொ வெளியே வெளி உலகத்துக்கு பார்க்கணுன்றதுக்கோசம் அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இப்போ அடுத்த லெவல் இதை முடித்து அடுத்த லெவல் உயர்கல்வி படிக்கிறதுக்கு ரொம்ப விருப்பங்க ஐயா. உங்கள் ஆசீர்வாதம் வேணும். எனக்கு வந்து பாடம் எடுத்திய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பயிற்சியாளர் ஐயா செந்தில்குமார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பளித்து அளித்த ஐயாவுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.